ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள் சோனியா. நாம் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சோஷியல் மீடியா யூடியூப் சேனல். இன்றைக்கி நாம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் சைட்டில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ பெர்மனன்ட் job பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கொரோனாக்கு அப்புறம் ஃபஸ்ட் டைமாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த job ஸ்டார்டிங் சேலரி அப்படிங்கிறது நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Apply பண்ணுற லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது இந்த டிசம்பர் வந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் எப்படி Apply பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாபில் நான் போயிட மாட்டேனா அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது கூடவே நம்ம சோஷியல் மீடியா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற jobs வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நீங்கள் பார்த்து Apply பண்ணிக்க முடியும். மேலும் கூகுள் குரோம் ஓப்பன் செஞ்சு jobs டிஎன் டாட் இன் வெப்சைட்குள்ளே போனீங்க அப்படின்னா கவர்மெண்ட் சைட்டில் இருந்து வெளியிடுற jobs டீட்டெயில்ஸ் அப்டேட்ஸ் ஆகிட்டே இருக்கும். உங்கள் கல்வி தகுதிக்கு தகுந்த மாதிரியான வேலைகளை நீங்கள் Apply பண்ணிக்கலாம். இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க்கு, Apply link எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக கவர்மெண்ட் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிரேட் ஒன் பொசிஷனில் அசிஸ்டன்ட் மேனேஜர் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு தான். இது ஒரு ஆஃபீஸர் கிரேடில் இருக்கக்கூடிய போஸ்டிங். ஆன்லைனில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் Apply பண்ணிக்கலாம் அப்படின்னு. எல்லா வேக்கன்சியும் கம்யூனிட்டி வாரியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. சேலரி ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தாங்க, நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அலோன்ஸும் நிறைய கொடுத்துருக்காங்க. ஃபார்மில் பார்த்துருப்பீங்க. அலோன்ஸ் எல்லாமே சேர்த்தே அறுபத்தஞ்சாயிரத்துக்கும் மேலே ஒரு மாதம் ஃபஸ்ட் மந்த் சேலரி அப்படிங்கிறது வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிடேஷன் அப்படிங்கிறது ஜென்ரல் கேட்டகரியில் இருபத்தி ஓராவது ஏஜில் இருந்து முப்பது ஏஜ் வரைக்கும் இருக்கிற யாருனாலும் Apply பண்ணலாம். எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷமும், ஓபிசிக்கு வந்து மூணு வருஷமும், பிடபிள்யூபிடிக்கு வந்து டென் இயர்ஸும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் வந்து மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து போஸ்ட் வந்து போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. பிஜி டிகிரி இல்லை அப்படின்னா diploma in management or finance இல்லைன்னா பேங்கிங் ரிலேட்டடில் சிஏ படிச்சிருக்கணும் அப்படின்னும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அக்கௌண்ட்ஸ் கேட்டகரியில் சிஏ முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரிசர்வ்ஸ் அண்ட் ட்ரெஷரி அப்படிங்கிறதுக்கு மேனேஜ்மெண்ட்டில் நம்ம என்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத சொன்னோமோ அதே சேம் குவாலிஃபிகேஷன் தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இது கூடவே எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறதும் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படிங்கிற ஜாப்க்கு பேச்சுலர் டிகிரி இன் இன்ஜினியரிங்கில் வந்து ஐடி இல்லை அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிறது முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லீகல் அப்படிங்கிறதுல வந்து லா வந்து முடிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து secretarial function, corporate social responsibility, environment, risk management, procurement, H R அந்த மாதிரி நிறைய வேக்கன்சி அப்படிங்கிறத நமக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட்ஸ் அண்ட் ஆடிட்டிங் கேட்டகரின்னு எல்லா டைப்ஸ்லையுமே கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்ஸாக இதில் வந்து பார்த்துக்கோங்க. உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எது மேட்ச் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி Apply பண்ணிக்கோங்க. இதுக்கு பேஸ் ஒன், பேஸ் டூ அப்படின்னு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. பேஸ் ஒன்று அப்படிங்கிறது ஆன்லைன் பற்றியும், பேஸ் டூ அப்படிங்கிறது இன்டர்வியூவில் எக்ஸாம் பேட்டர்ன் இருக்கும் அப்படிங்கிறதும் தெளிவாகவே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட எக்ஸாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் நம்ம வந்து எழுதிக்கலாம் அப்படின்னும் இதில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆன்லைனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி Apply பண்ணணும் அப்படிங்கிறது இதில் டீட்டெயிலாக தெளிவாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபீஸ் வந்து எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடி கேட்டகரிக்கு நூறுரூபாவும் மீதி இருக்கிற எல்லாருக்குமே அறநூறுபா ஃபீஸ் அப்படிங்கிறது பே பண்ணணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. கைஸ், இதில் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அது கூடவே நம்மளோட சோசியல் மீடியா யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே நம்மளோட வீடியோ அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். Thank you.